இன்றைய Panjangam ஆகஸ்ட் இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபத்தி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் ஆவணி மாதம் எட்டாம் நாள் சனிக்கிழமை. அஸ்வினி நட்சத்திரம் மாலை ஆறு மணி ஏழு நிமிடம் வரை, அதன் பிறகு பரணி நட்சத்திரம். பஞ்சமி திதி தேய்பிறை பஞ்சமி திதி காலை ஏழு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை, அதன் பிறகு சஷ்டி திதி. சித்த யோகம். கன்னிராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசியில சந்திரன் தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் நான்காம் வீட்டதிபதி ராசியில இருந்து கொண்டு வக்ர சனியின் பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு மனசுல சில தேவையற்ற எண்ண விரயங்கள் ஏற்படும். மனசுல கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தை குழந்தைகளை பற்றிய கவலைகளோ அல்லது உங்களுடைய சக பணியாளர்கள் அல்லது உங்களுடைய சகோதரர்களை பற்றிய கவலைகளோ ஏற்படும். உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள், மதிப்பு சார்ந்த விஷயங்கள்ல என்ன விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணையுடன் பெருசா மோதல் போக்கு கடைபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. ஏன்னா நான்காம் வீட்டு அதிபதி வக்ர சனியின் பார்வையில் இருக்கிறதுனால மனக்குழப்பம், வயிறு குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய கௌரவத்துக்காக யோசனைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அனாவசிய யோசனைகளின் காரணமாக மன சஞ்சலம் ஏற்படும், தடுமாற்றம் ஏற்படும். இன்று வேலை விஷயமாக எடுக்கக்கூடிய முடிவுகளில் அலைச்சல் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக உங்களுடைய மேல் அதிகாரிகளின் சொல்லாடல்களை எதிர்த்து பேசி சஞ்சலத்தை ஏற்படுத்திப்பீங்க. ஆனால் நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் வந்து யாரையும் காயப்படுத்தாது. இருப்பினும் நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிற நேரத்தில் தேவையில்லாமல் வார்த்தைகளை கொடுத்து கெடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கலைத்துறை நண்பர்களுக்கும் அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கும் அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மரியாதைகள் கூடுகின்ற வாய்ப்பும் இருக்குது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பிறந்தோரால் இன்று தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படுறதுனால மனசுல கவலைகள், சஞ்சலங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை. அதாவது மனசுல இருக்கிற கோபத்தை வெளிக்காட்ட முடியாது. அவங்க உங்ககிட்ட கோபத்தை காமிப்பாங்க. உங்களுடைய சுக சகோதரர்கள் கோபத்தை காமிக்கிறதுனால மனசுல முன்கோபம் இருக்கும். தேவையற்ற வார்த்தைகளை தவிர்த்தால் குடும்ப நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருப்பினும் மன சஞ்சலம் ஏற்படுகின்ற நாள்.
ரிஷப ராசி. விரயஸ்தானத்துல சனியின் பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு, அதுவும் வக்ர சனியின் பார்வையில உங்களுக்கு வெற்றி செய்திகள் வருவதில் இருந்து வந்த தாமதங்கள் விலகிறதுக்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். விரயஸ்தானத்துல சந்திரன் இருக்காருன்னு கவலைப்படாதீங்க. எண்ணங்கள் தான் விரயமாகுமே தவிர மற்றபடி பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. இரண்டாம் வீட்டு அதிபதியான புதன் மூன்றாம் இடத்துல வக்ர கதியில இருக்காரு. அதனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். சக பணியாளர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்துவார்கள். ஆனால் குதர்க்கமா பேசுவாங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பதவி ரீதியான முயற்சிகளில் சிலருக்கு மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருந்தாலும் அலைச்சல் அதிகரிக்கும், நேர விரயம் அதிகரிக்கும், உங்களுடைய எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில சில தேவையற்ற விமர்சனங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனம் சார்ந்த கவலைகள் அதிகரிக்கும். மனசுல ஏகப்பட்ட எண்ண விரயங்கள், இப்படி ஆச்சா நல்லா இருக்குமோ, அப்படி ஆச்சா நல்லா இருக்குமோ, இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்ட்டு வேண்டாத கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இளைய சகோதர சகோதரிகளின் உதவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மன சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் பாதிப்புகள் இருக்காது. அதே சமயம் உங்களுடைய வயிற்று பிரச்சனைகள், வயிறு சம்பந்த அஜீர அஜீரண பிரச்சனைகள் தீர்வதற்குண்டான யோகம் ஏற்படும். அதற்குண்டான செலவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சில தேவையற்ற விமர்சனங்கள் ஏற்படும் அல்லது தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் முன்கோபத்தின் காரணமாக நீங்க கொஞ்சம் விமர்ச அடுத்தவங்களை விமர்சனம் பண்ணுவீங்க, அடுத்தவங்க கிட்ட கோபப்பட்டு பேசுவீங்க. அதனால உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கும். வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தவறான வார்த்தை பிரயோகம் உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கிறதுக்கோ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வெற்றிகளில் தாமதம் ஏற்படுவதற்கோ வாய்ப்புகள் இருக்கு. நிதானம் தவறும் நாள். மிதுன ராசி. லாபஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு வியாபார ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும். படிக்கிற குழந்தைங்க, இந்த ராசியில பிறந்த படிக்கிற குழந்தைங்க அமோகமான படிப்பை வெளிப்படுத்துவார்கள். செல்வாக்கு மிக்க நபர்களின் பாராட்டுதலை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்ப ஏற்படும். பெரிய மனிதர்களின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் வியாபாரத்தில் புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். பதவி மாற்றங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் தந்தை வழியில ஏற்பட்ட செலவுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில மாறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். சந்திரன் இருக்கிறது லாபஸ்தானத்துல, உங்களுடைய நட்சத்திரநாதன் செவ்வாயோட வீட்டுல, அந்த செவ்வாய் விரயஸ்தானத்துல இருக்கிறதுனால கடல் கடந்து உங்கள் புகழ் ப பரவுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் ஏற்படும். பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பதவி ரீதியாக உங்களுடன் போட்டி போட்டவர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. தன லாபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம். இரண்டாம் இடத்துல புதன் வக்கரகதியில் இருக்கிறதுனால தவறான வார்த்தை பிரயோகங்களை தவிர்ப்பது நல்லது. உங்கள் சொல்லாடல்களுக்கு மரியாதை கூடுகின்ற ஒரு சிறப்பான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக சில மாற்றங்களை ஏற்படுத்துவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குறிப்பாக நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறவராக இருந்தால் உங்களுடைய தொழில் வியாபாரம் சம்பந்தப்பட்ட கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு முக்கிய மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். அதன் மூலமாக உங்கள் கௌரவம் காப்பாற்றப்படும். உடன்பிறப்புகளின் உத உதவிகளின் மூலமாக சில சிக்கல்களை தீர்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. படிக்கிற குழந்தைங்க அமோகமான ஆற்றலை வெளிப்படுத்துவார்கள். குடும்பஸ்தானம் வலுவா இருக்கிறதுனால குடும்பத்தில் மன நிம்மதியான செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கடக ராசி. ராசிநாதன் தசமஸ்தானத்துல சனியின் பார்வையில் இருக்கிறதுனால அலுவல் ரீதியான முயற்சிகளில் தேவையற்ற விமர்சனங்களை தவிர்ப்பது நல்லது. இரண்டாம் இடத்துக்கு சனியின் வக்கர பார்வை, ராசிநாதன் சந்திரனுக்கு சனியின் வக்கர பார்வை, இரண்டாம் இடத்து அதிபதியும் சனியின் ப வக்கர பார்வையில் இருக்காரு. அதனால உங்களுக்கு தேவையற்ற வார்த்தை விரயங்கள் செலவுகளை ஏற்படுத்தும். குதர்க்க யோசனைகள் தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய அலுவல் ரீதியான முயற்சிகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு வேலையில் இருந்து வந்த குழப்பங்கள் தடைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். உங்க கூட ஒர்க் பண்றவங்க உங்களுக்கு எதிர்மறையாக செயல்பட்டு இருந்தாங்கன்னா அவர்களின் செயல்பாடுகள் உங்களுடைய குதர்க்க யோசனைகளின் மூலமாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கோ அவர்கள் மூலமாக ஏற்பட்ட சிக்கல்களை தீர்ப்பதற்கோ வாய்ப்பை ஏற்படுத்தும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அலைச்சல் குறைவா இருக்கும். ஏன்னா நான்காம் இடத்து அதிபதி சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருக்காரு. அதே சமயம் நான்காம் இடத்திற்கு சந்திரனின் பார்வை. அந்த சந்திரன் தேய்பிறை சந்திரன் வக்கர சனியின் பார்வையில் இருக்காரு. குடும்ப தேவைகளுக்காக அலைச்சல் இருக்குமே தவிர அபிஷியலா உங்களுக்கு எந்த விதமான நேர விரயமும் அலைச்சலும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருப்பினும் உங்களுக்கு இன்று சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண விவகாரங்கள் இருக்கக்கூடிய சிக்கன நடவடிக்கைகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். அதன் மூலமாக உங்களுடைய அலுவல் ரீதியான முயற்சிகளில் சில மாற்றங்களை ஏற்படுத்துவீர்கள். குறிப்பாக உங்களுடைய சொந்த பிஸ்னஸ் பண்றவராக இருந்தால் சுய தொழில் செய்பவர்கள், தொழிலதிபர்கள், வியாபாரிகளுக்கெல்லாம் இது ஏற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. சொந்த வீடு சொந்த இடம் வாங்குறதுக்கு உண்டான முயற்சிகள் ஏற்ப ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி உறவில் இதுவரை இல்லாத அளவுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குழந்தைகளுடன் கருத்து மோதல் இருந்ததுன்னா அந்த கருத்து மோதலை களைவதற்குண்டான முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வியாபாரிகளுக்கும் தன லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அரசாங்க உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள்.
சிம்ம ராசி. பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல சந்திரன் இருக்காரு. தேய்பிறை சந்திரனா இருக்கிறதுனால இன்று தந்தை வழியில உங்கள் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் தந்தைக்கும் மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை, தேவையில்லாத ஆர்குமெண்ட் இருக்கும். இன்ஃபேக்ட் உங்களுக்கும் உங்க அப்பாவுக்குமே கூட சண்டை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, மனஸ்தாபம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வருவதில் தாமதம் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்புகள் இல்லை, அதனால கவலைப்பட வேண்டாம். சற்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கும் படபடப்பு அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால கோபத்தை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அலுவல் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு இடமாற்றம், சிலருக்கு வீடு மாற்றம், சிலருக்கு சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் போன்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவில் பெருசா பாதிப்புகளை ஏற்படுத்தாது, மனஸ்தாபங்கள் மட்டும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. வேண்டாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. குறிப்பா தந்தை வழி உறவினர்கள் அல்லது உங்களுடைய உடன் பிறந்தவர்களுடன் பெருசா பேசி பிரச்சனையை கிரியேட் பண்ணிக்காதீங்க. தேவையில்லாத மனஸ்தாபங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு இருந்து வந்த அவச்சொல் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாலினத்தவர்களின் உதவியை கொண்டு உங்கள் சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் அலுவல் ரீதியான முயற்சிகள் அலைச்சலை ஏற்படுத்தும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரித்து தேவையற்ற வார்த்தை விரயங்கள் ஏற்படும். உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல கோபத்தினால வார்த்தை விரயங்களை ஏற்படுத்துவீங்க. அதனால உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவல் ரீதியாக அலைச்சல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால நேர நேர கால கால நேர தாமதம் ஏற்படுறதுனால எந்த ஒரு விஷயமும் அந்த நேரத்துக்கு நடக்காது, தடுமாற்றங்கள் ஏற்படும். இன்று உங்களுக்கு காரிய தடை ஏற்படுகின்ற நாள். கன்னி ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். அஷ்டமஸ்தானத்துல சந்திரன் சனியின் பார்வையில் இருக்கிறதுனால மனக்குழப்பம், வார்த்தை குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாத விமர்சனங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை, குறிப்பாக உடன்பிறப்புகளுடனோ அல்லது உங்களுடைய குழந்தைகளுடனோ மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால குடும்பத்தில் அனாவசிய வார்த்தை விரயங்கள் ஏற்படும். அதே சமயம் வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல நற்செய்திகள், அதாவது உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. நன்மைகள் ஏற்படுகின்ற வாய்ப்பும் இருக்கு. ராசிநாதன் புதன் வக்ரகதியில பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால மூத்த சகோதர சகோதரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபத்தின் காரணமாக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யறீங்கன்னா அதுல யாராவது இடைஞ்சல் பண்றாங்க இல்ல தடை ஏற்படுத்துறாங்கன்னா அந்த இடத்துல கோபத்தினால வரக்கூடிய விஷயத்தினால நீங்க செலவுகளை அதிகப்படுத்துவீர்கள். சாதாரணமா பத்து ரூபால முடிய வேண்டிய விஷயத்தை ஆயிரம் ரூபாய்க்கு செலவு எடுத்துட்டு போவீங்க. அதனால உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதை தவிர்ப்பது நல்லது. குடும்ப விவகாரங்களில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது.
ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடிய குழப்பமான நாள். குறிப்பாக கடன் பிரச்சனைகள், உங்களுடைய ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அது சம்பந்தமாக மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலும் இன்று தேவையற்ற விமர்சனங்களோ அல்லது தேவையற்ற கவலைகளோ ஏற்படும். செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு முன்கோபம் அதிகரிக்கும். வீண் பேச்சுக்களின் மூலமாக விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகள், அரசு அரசு மூலமாக உங்களுக்கு யாருக்காவது நீங்கள் பணம் கொடுக்கணும் அப்படின்னா அதுலேயும் உங்களுக்கு இழுபறி நிலைமை ஏற்படும். அதனால் உங்களுக்கு அடிஷ்னலாக செலவாகும். பத்து ரூபாவில் முடிய வேண்டிய விஷயம் இருபது ரூபா செலவாகும். இருபது ரூபாவில் முடிய வேண்டிய விஷயம் நாற்பது ரூபாவில் செலவாகும். அதனால் செலவுகளை குறைக்க முயற்சி பண்ணாதீங்க. யாருக்கு என்ன கொடுக்கணுமோ அதுக்கு வேளா வேலைக்கு கரெக்டாக கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தந்தை வழியிலும் இன்று பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முன்கோபம் அதிகரிக்கும் நாள். துலாம் ராசி. சப்தமஸ்தானத்தில் சந்திரன். அதனால உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அலுவல் ரீதியாக உங்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு எதிர்மறை எண்ணம் கொண்ட மேலதிகாரிகளே உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள். உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். இது நாள் வரை இல்லாத அளவுக்கு என்னடா இது புதுசாக இருக்கேன்ட்டு அவங்க பேசுறதை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. மேலதிகாரிகள் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுத்து தொழிலில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கோ உத்தியோகத்தில் சில மாற்றங்களை உங்களுக்கு சில புதிய பொறுப்புகளை கொடுக்கறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பிரயாணங்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு மிக்க நபர்கள், அதாவது அரசியல் துறை சார்ந்தவர்கள் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். அவர்கள் மூலமாக உங்களுக்கு வரவேண்டிய பண விவகாரங்கள் இருந்த சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படும். பண வருமானம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இது நாள் வரை இல்லாத அளவுக்கு உங்களுடன் பணியாற்றுபவர்களின் அனுகூல பலன்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உங்க கூட ஒர்க் பண்றவங்க உங்களுடைய சிக்கலான சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்க மேலதிகாரிகள் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். தொழில் ரீதியாக பெரிய மனிதர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய தொழிலில் முன்னேற்றத்தை அடைவீர்கள். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல தாயாரின் ஆலோசனை அனுகூலத்தை ஏற்படுத்தினாலும் அவங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இன்னைக்கு பெருசாக எதிர்ப்பு தெரிவிக்காதீங்க. நிதானத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு சிறப்பான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு எதிர்மறையாக இருக்கிற மாதிரி இருக்கு. கணவன் மனைவி உறவுல பெருசாக பாதிப்பு இல்லை. ஆனால் குடும்பத்தில் வேண்டாத பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். தாயாரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணையின் தாயார் உங்களுக்கு எதிர்மறையாக செயல்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுத்துவார்கள். அதனால உங்களுக்கு குடும்பத்தில் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது.
விருச்சிக ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரன், அதுவும் சனியின் பார்வையில் இருக்கிறதுனால கடன் வாங்கியாவது எதையாவது செய்யணும், கடன் வாங்கியாவது யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும், கடன் வாங்கியாவது தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டம் ஏற்படும். வீண் செலவுகளை தவிர்ப்பது நல்லது. அதே சமயம் உங்களுடைய அலுவல் ரீதியாக சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு, எதிர்பார்த்த வெற்றிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானம் நிதானத்துடன் செயல்பட்டால் வெற்றிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல புதன் வக்கரகதியில் இருக்கிறதுனால எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள், உறவினர்கள் மூலமாக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களின் ஆலோசனை சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். உங்களுக்கு கௌரவத்தில் பாதிப்பில்லை, லாபத்தில் பாதிப்பில்லை. ஆனால் அனாவசியமாக செலவு பண்ணாதீங்க. கடனை குறைச்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கடன் வாங்கி ஒரு பொருளை வாங்கணுமோ இல்லை ஒரு வேலையை செய்யணும்னா அந்த அந்த வேலையையோ அந்த பொருளையோ வாங்காமல் இருப்பது நலம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அஃபீஷியலாக போனாலும் சரி, பர்சனலாக போனாலும் சரி, நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு பேங்க்குக்கு போகிறீங்க, ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு போகிறீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு எதிராக எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர்கள் உங்களுடைய செயல்பாடுகளை விமர்சனம் செய்து ஏளனம் செய்வார்கள். வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் முன்கோபத்தை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கோபத்தை குறைத்து வெற்றியை தாடலாம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதன், நட்சத்திரநாதன் புதன் ஒன்பதாம் இடத்துல வக்கரமா இருக்கிறதுனால தந்தையுடன் மனஸ்தாபம், உடன்பிறப்புகளுடன் மனஸ்தாபம், குறிப்பா இளைய சகோதர சகோதரிகளுடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் ஓரளவுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்துவார்கள். இன்ஃபேக்ட் குழந்தைகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையுடனும் பெருசாக மோதல் போக்கு கடைபிடிக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அலுவல் ரீதியாக சக பணியாளர்களின் செயல்பாடுகளை நீங்கள் விமர்சனம் செய்யும் பொழுது தேவையற்ற எதிர் விமர்சனங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் முன்கோபம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அனாவசிய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தனுசு ராசி. ஐந்தாம் இடத்துல சனியின் வக்கர பார்வையில தேய்பிறை சந்திரன் இருக்கிறதுனால உங்கள் எதிரிகளுக்காக இன்று அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் குறிப்பா தொழில்முறை எதிரிகள் அல்லது உங்களுடைய குடும்ப எதிரிகளின் தேவைகளுக்காக இன்னைக்கு அலைஞ்சு திரிஞ்சு வேலை பண்ணுவீங்க. எட்டாம் இடத்துல புதன் இருக்கிறதுனால, வக்கரகதியில் இருக்கிறதுனால வருமானத்தில் தொய்வுகள் இருக்காது. அதனால வருமானத்தை பத்தி கவலைப்பட வேண்டாம். ஆனா தொழில் முறை அல்லது வியாபார முறையில் இருக்கக்கூடிய எதிரிகளுக்காக அலைச்சலை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்களில் அலைச்சலை சந்திப்பீர்கள். வீண் அலைச்சல் காரணமாக இன்று உங்களுக்கு நேர விரயம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல சில முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளை பற்றிய கவலைகள் அல்லது கடந்த காலத்தில் நீங்கள் உதவி செய்த நபர்களை பற்றிய என்ன விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசுல சஞ்சலம் அதிகரிக்கும், தடுமாற்றம் ஏற்படும். உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றிக்கணுங்கிறதுக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் சஞ்சலத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்கு. மூத்த சகோதர சகோதரிகளால் மன வருத்தம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படும். தந்தை வழியில உங்களுக்கு வீண் பிரச்சனைகள் அல்லது வீண் விமர்சனங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு அலுவல் ரீதியாக பெருசா முக்கிய முடிவுகள் எடுக்காதீங்க. நீங்க சொந்தமா வியாபாரம், தொழில், பிசினஸ் பண்றவரா இருந்தா முக்கிய முடிவுகளை தடுக்க வேண்டிய நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழி உறவினர்கள் மூலமாக மனக்குழப்பம், முன்கோபம் அதிகரித்து தேவையற்ற வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உறவுகளுக்குள் பகைமை பாராட்டக்கூடிய சஞ்சலம் ஏற்படும். எதிரிகளே குடும்பத்தில் உருவாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்துவாங்க. அதாவது உங்க குடும்பமே எதிரியா மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய பங்காளிகள், உங்களுடைய தந்தை வழி உறவினர்கள், இப்படி யாராவது ஒருத்தர் உங்களை பத்தி தப்பா விமர்சனம் பண்ணுவாங்க. அது உங்களுக்கு மேலும் வன்மத்தை அதிகரிக்கிறதுக்கு, உங்களுக்கு உங்களுடைய இமோஷனல் இம்பேலன்ஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவார்கள். மகர ராசி, தொழில் ரீதியான அலைச்சல் ஏற்படுகின்ற நாள். தந்தைக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும். தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இன்னைக்கு பெற்றோர் உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருப்பாங்க. அலுவல் ரீதியாக வீண் பேச்சுக்கள் சஞ்சலத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக இரண்டாம் இடத்துல இருக்கிற சனியின் வக்கர பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரத்தில் தாமதம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல மூன்றாம் நபர் தலையீடு இல்லாம பார்த்துக்க வேண்டியது அவசியம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு முன்கோபம் அதிகரித்து வார்த்தை விரயங்கள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். நீங்க கோப கோபப்படுறது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய எதிரிகளும் கோபப்படுகிறார்கள். அதனால முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு கோபப்படுவதை தவிர்ப்பது நல்லது. நீங்க கோபப்பட்டால் அது உங்களுக்கு நஷ்டம்தான் தவிர நஷ்டம்தான் ஆகுமே தவிர லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. குடும்பத்தில் மட்டும் இல்லை, உங்களுடைய சக பணியாளர்கள் விஷயத்திலும் உங்களுக்கு மன அழுத்தம் அது அதிகரிக்கும். எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள் உங்களுக்கு சக பணியாளர்களாக இருக்காங்க. அவங்க விஷயத்துல நீங்க தலையிடாம இருக்கிறது நல்லது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளின் செயல்பாடுகள் அனுகூலத்தை ஏற்படுத்தினாலும் தாயார் வழியில உங்களுக்கு தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் அல்லது குடும்பத்துக்காக வாங்கின கடன் சார்ந்த பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய நபர்களால் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும், அலைச்சல் அதிகரிக்கும், உடல் சோர்வு அதிகரிக்கக்கூடிய நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார ரீதியாக அல்லது உங்களுடைய உடன்பிறப்புகள் ரீதியாக செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வீண் செலவுகள், அலைச்சல், அவங்க குடும்ப தேவைக்காக உங்களை காரியத்தை உங்ககிட்ட காரியத்தை கொடுத்து வேலை வாங்குவாங்க. அதனால இன்னைக்கு உங்களுக்கு நேர விரயம் ஏற்படும். தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக தடுமாற்றம் ஏற்படும். மேல் அதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
கும்ப ராசி. மனசுல நல்ல செய்திகளை தரக்கூடிய சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். பண பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல இதுவரை இல்லாத அளவுக்கு ஒற்றுமை அதிகரிக்கும். நீங்க கேட்கலாம், சப்தமஸ்தானத்துல சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்காங்களேன்னு. அந்த அந்த இர ஆனா அந்த இரண்டு கிரகங்களுக்கும் கெடு ஏ கெடுதலை ஏற்படுத்தக்கூடிய வகையில அல்லது அந்த இரண்டு கிரகங்களின் கெடுதலை எதிர்மறை ஆக்கக்கூடிய வகையில சனியின் வக்கர பார்வையில் இருக்கிறதுனால உங்களுடைய வித்தியாசமான யோசனையின் காரணமாக சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய யோகம் ஏற்படும். அதனால கணவன் மனைவி உறவில் புதிய அத்தியாயம் அல்லது புதிய புரிதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வருகின்ற வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். புதுசா யாராவது நண்பர்கள் அறிமுகமாகனா அவங்க மூலமாக உங்களுக்கு தொழிலில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். அதாவது ஏழாம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை, தசமஸ்தானத்துக்கு செவ்வாயின் பார்வை, குரு பார்வை இருக்கிறதுனால தொழில் ரீதியாக எதிரிகளால் ஏற்படுகின்ற சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். இதன் மூலமாக தொழில் விருத்தியாகும். இன்று உங்களுக்கு மன நிறைவு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்துல, வீடு தொடர்பான விஷயத்துல சிக்கல்கள் இருந்ததுன்னா அந்த சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படும். செலவுகள் ஏற்பட்டாலும் சந்தோஷத்தை தரக்கூடிய செகழ்வு செலவுகளாக இருக்கும். ஆனால் வருமானத்துக்கு குறைவு இருக்காது. நீண்ட நாட்களாக அலுவல் ரீதியாக தடுமாற்றத்தை சந்தித்து கொண்டிருக்கும் நபர்கள், அதுவும் குறிப்பாக இளைய தலைமுறையினர், இன்பிட்வீன் ஜாப்ஸ் இருக்கிறவங்களுக்கு நற்செய்திகள் வரும். வேலை வாய்ப்பு அமை அமைவதற்குண்டான யோகம் ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் முறையில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரக்கூடிய யோகம் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உடல் ரீதியாக ஏதாவது வியா உடம்புல வியாதி இருந்ததுன்னா அந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா பெண்களாக இருந்தால் மறைவு ஸ்தானங்களில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷனுக்கு தீர்வு கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளுக்கு உண்டான செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் ஏற்படும். குறிப்பா உங்க குழந்தைகள் ஏற்படுத்தின சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்கிறதுனால நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தின் மூலமாக, அதுவும் வித்தியாசமான பொருட்களை வாங்கி விற்பவர்களின் வியாபாரத்தின் மூலமாக தன பிராப்தி ஏற்படுறதுக்கு உண்டான யோகமான நாள். மீன ராசி. ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனியின் பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால, அதுவும் வக்ர சனியின் பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால தேவையற்ற பேச்சுக்களின் மூலமாக நீங்க சாதாரணமா சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகள் உங்கள் குடும்பத்தில் அனாவசிய பிரச்சனைகளை உண்டு பண்ணும். ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை உண்டு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமா பார்த்து பேசுங்க. எதிரிகளை உருவாக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் கடன் கொடுத்தவர்கள், கடன் வாங்கினவர்கள் உங்களை கோபப்படுத்துற மாதிரி பேசினாங்கன்னா அமைதி காக்க முயற்சி செய்வது நன்மையை ஏற்படுத்தும். அலுவல் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பெரிய மனிதர்களின் தொடர்பை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படும்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கௌரவத்திற்கு குறைவு இருக்காது, மரியாதைக்கு குறைவு இருக்காது, எல்லாம் சாதகமாக இருக்குது. ஆனால் வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல இருந்த இழுபறி நிலையும் உங்களுக்கு இழுபறி நிலைமையும் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். தந்தை வழியில் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக சில அறிவுரைகள் கிடைச்சதுன்னா அதை கேட்டு நடந்துக்கிறது நல்லது. இது நாள் வரை உங்கள் பேரில் இருந்த தவறான போர் பேச்சுக்கு மரியாதை கொடுத்து நீங்கள் எடுத்த முடிவுகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் மாறுறதுக்கு உண்டான நேரம். அதாவது உங்கள் பேரில் இருக்கிற அவப்பெயர் விலகக்கூடிய நேரம். அதனால் மன நிம்மதி ஏற்படும். முடிந்தவரை செலவுகளை குறைக்க முயற்சி பண்ணுவது நல்லது. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் எதிரிகளை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக இருந்துக்கோங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். நட்சத்திரநாதன் புதன் வக்கரகதியில் இருக்கிறதுனால உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. ஆரோக்கியத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகி நன்மைகள் ஏற்படும். வியாபார ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, இதுவரை இல்லாத அளவுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். பெரிய மாற்றங்களின் மூலமாக உங்களுக்கு பண வருமானத்திற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.